நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். வாழ்க்கை துணைநலம். பெண்ணின் பெறுதக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின். விளக்கம்: இல்வாழ்க்கையில் கற்பு எனும் உறுதிநிலை இருக்கப்பெற்றால் பெண்ணை விட பெருமை உடையவை வேறு என்ன இருக்கின்றன?
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நிலம் வாங்கி தருவதாக கூறி விவசாயியிடம் பணம் பெற்றுக்கொண்டு கொலை மிரட்டல். பாஜக பிரமுகர் கைது. காயமடைந்தவர்களுக்கு சரியான சிகிச்சை வழங்கப்படவில்லை. இலங்கை சிறையில் இருந்து ஊர் திரும்பிய மீனவர்கள் கண்ணீர். ஆன்லைன் வர்த்தகத்தில் அதிக லாபம். ஆசை காட்டி இன்ஜினியரிடம் இருந்து ரூபாய் ஒரு கோடி மோசடி செய்த சைபர் கிரைம் கும்பல். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் நிலம் வாங்கி தருவதாக கூறி விவசாயியிடம் ரூபாய் எட்டு லட்சம் பணத்தை பெற்றுக்கொண்டு இடமும் வாங்கி தராமல் பணத்தையும் திருப்பி தராமல் விவசாயிக்கு கொலை மிரட்டல் விடுத்த பாஜக பிரமுகரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி தொண்டமானந்தம் பகுதியை சேர்ந்தவர் பாலு என்கிற பாலமுருகன், நாற்பது, விவசாயம் செய்து வருகிறார். இவருக்கு தனது நண்பர் மூலமாக பாஜக பிரமுகரான அரியாங்குப்பம் பகுதியை சேர்ந்த ராஜகணபதி என்கிற விக்கி அறிமுகமானார். அவர் பாலுவிற்கு தவளக்குப்பம் பகுதியில் குறைந்த விலையில் நிலம் வாங்கி தருவதாக கூறி கடந்த ஜூன் மாதம் ரூபாய் எட்டு லட்சம் பணம் வாங்கி உள்ளார். பின்னர் பாலு தனக்கு இடம் வாங்கி தருவதாக தொடர்பு தொடர்பாக ஒவ்வொரு முறை விக்கியிடம் கேட்டபோது வாங்கி தருவதாக கூறி காலம் தாழ்த்தி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பாலு விக்கியை நேரடியாக அவரது வீட்டிற்கு சென்று தனது பணத்தை கொடுக்கும்படி கேட்டுள்ளார். அப்போது கோபமடைந்த விக்கி, நான் யார் என்று தெரியாமல் பேசுகிறாயா? கட்சியில் எனது செல்வாக்கு உனக்கு தெரியாது, நீ இருக்கும் இடம் தெரியாமல் போய்விடுவாய் என கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இதனையடுத்து இது குறித்து பாலு அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் விக்கி மீது வழக்கு பதிவு செய்து அவரை தேடி வந்த நிலையில் நேற்று இரவு அவர் வெளியூருக்கு டூர் கிளம்பி செல்ல முயன்றபோது போலீசார் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இவர் வேறு யார் யாரை இதேபோல் மோசடி செய்துள்ளார் என்பது குறித்து போலீசார் தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். விக்கி மீது வேலை வாங்கி தருவதாக மோசடி, காரைக்காலில் பண மோசடி வழக்கு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது.
விபத்தின் போது தலை மற்றும் முதுகு தண்டில் பாதிப்பு ஏற்படுபவர்களுக்கு மத்திய அரசு நிதி உதவியுடன் புதுச்சேரி அரசு சார்பில் ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் சேர்த்து சிகிச்சை தொகை வழங்கப்படும் என பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையின் ஒன்பதாவது நாள் கூட்டம் தொடங்கி நடைபெற்ற நிலையில் பேரவையில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, விபத்தில் சிக்கியவர்களுக்கு மத்திய அரசின் பிரதமர் மோடியின் கட்டணமில்லா மருத்துவ சிகிச்சைக்கு ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் திட்டம் புதுச்சேரியில் அமல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் விபத்தில் சிக்கி தலை மற்றும் முதுகு தண்டிலும் பாதிப்பு ஏற்பட்டால் அவர்களுக்கான சிகிச்சை செலவு அதிகரிக்கிறது. எனவே மத்திய அரசின் நிதியுடன் மாநில அரசின் நிதியாக ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் கூடுதலாக வழங்கப்படும் என பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். இதன் மூலமாக ஒட்டுமொத்தமாக ரூபாய் மூன்று லட்சம் மருத்துவ நிதி உதவி வழங்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே புதுச்சேரியில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை ஆல்பாஸ் திட்டத்தில் இந்த கல்வியாண்டில் எந்த மாற்றமும் இல்லை எனவும் பேரவையில் கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தகவல் தெரிவித்துள்ளார்.
கட்டணமில்லா சேவை விபத்து மத்திய அரசு மாண்புமிகு பாரத பிரதமர் திரு மோடி மோடி அவர்கள் கொண்டு வரப்பட்ட அந்த கட்டணமில்லா சேவை, விபத்து ஏற்பட்டால் உடனடியாக அவருக்கு அந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டணமில்லா சேவை அப்படின்னு ஒரு திட்டத்தை விழாவுக்கு போயிருந்தோம். அறிமுகப்படுத்தணும். அது அந்த இது எங்கே அடிபட்டாலும் யார் அடிபட்டாலும் அந்த சேவைக்கு அந்த ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் கிடைக்கும். ஒரு நல்ல திட்டம். அதில் பொதுவாக போ பார்க்கணும். அங்கே நான் இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. என்ன சொன்னால், அந்த கட்டண சேவை ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் ஒரு நல்ல இது எல்லா இதுக்கும் பொதுவாக. அது தலையில் அடிபட்டால் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பணம் தேவைப்படும். அந்த ஜீரோ சரி இந்த பூச்சை இல்லை வெளியில் போய் நம்ம செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குது. அது மாதிரி ஸ்பைனல் கார்டு அடிபட்டாலும் கொஞ்சம் சிரமம் கூடுதலாக. அது வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஏழு நாள் சேவை தங்கி பார்த்து பார்த்துட்டு வந்தாங்க. ஒரு எண்ணம் தோன்றியது. என்னன்னு சொன்னால், அந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் நம்முடைய மாநில நிதியாக தலையில் அடிபட்டால் இந்த நியூரோ சர்ஜரி அந்த இது தேவைப்படும் போதும், ஸ்பைனல் கார்டு அடிபட்டால் இந்த இரண்டுக்கும் கூடுதலாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் நம்ம மாநில நிதியை நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு எண்ணம். அதோடு இணைத்து அவங்க மூணு லட்சம் கிடைக்கும் போது இன்னும் அந்த தலையில் அடிபட்டவங்க அந்த ஸ்பைனல் கார்டு அடிபட்டவங்க பயனுள்ளதாக இருக்கும்போது என்னுடைய எண்ணம். அந்த திட்டத்தின் மூலமாக இந்த திட்டம் சேர்த்து அந்த கொடுக்கலாம் என்பது என்னுடைய எண்ணம்.
எந்த ஹாஸ்பிட்டல் வேணாலும், எந்த ஹாஸ்பிட்டலா இருந்தாலும்.
எந்த
புதுச்சேரியில் பேரவையில் அனைத்து உறுப்பினர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கும் வகையில் இரவு வரை சபை நடக்கும் என சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த பத்தாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. கூட்டத்தொடரின் ஒன்பதாம் நாள் நிகழ்வு இன்று நடைபெற்று வருகின்றது.
அப்போது புதுச்சேரியில் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் உறுப்பினர்கள் அனைவருக்கும் வாய்ப்பு அளிக்கும் வகையில் இரவு வரை சபை நடைபெறும் என்றும் இனிவரும் காலங்களில் இது தொடர வாய்ப்பு உள்ளதாகவும் தமிழக சட்டப்பேரவையில் கேள்வி கேட்கும் உறுப்பினர்களுக்கு மட்டுமே துணை கேள்வி கேட்க அனுமதிக்க வழங்கப்பட்டுள்ளது. மற்ற உறுப்பினர்களுக்கு துணை கேள்வி கேட்க அனுமதிக்கப்படவில்லை. இதே நடைமுறை புதுச்சேரி சட்டசபையிலும் பின்பற்றப்படும் என்றவர் உறுப்பினர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு அமைச்சர்கள் மற்றும் முதலமைச்சர் உரிய பதில்களை தெரிவித்து வருவதாக சபாநாயகர் செல்வம் தெரிவித்தார்.
பொது மானிய கோரிக்கையின் மீது விவாதங்கள் நடத்த நடைபெறுவதற்கு அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி வாய்ப்பை கொடுக்கும் விதமாக இன்று காலை துவங்கப்பட்ட சட்டப்பேரவையானது இன்று மாலை மீண்டும் நான்கு முப்பத்தி ஐந்து மணிக்கு தொடங்கி இரவு முழுவதும் நடைபெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துள்ளோம். இது வரும் நாட்களிலும் தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் சரியான விகிதத்தில் வாய்ப்பு வழங்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கே அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் மானிய கோரிக்கைகள் மீதான விவாதங்களை தொடர்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துள்ளோம். அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் இன்றைக்கு பேசுவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துள்ளோம். ஆகவே அனைத்து சட்டமன்ற இன்றைக்கே தங்களுடைய விவாதங்களை தொடர்ந்து சட்டப்பேரவையில் முன்வைப்பார்கள்.
புதுச்சேரியை சேர்ந்தவர் ராஜ்மோகன் சீனாவில் உள்ள கம்பெனியில் இன்ஜினியராக பணிபுரிந்தார். சொந்த ஊர் வந்த இவரை சில மாதங்களுக்கு முன் வாட்ஸ்அப்பில் ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்வது தொடர்பான குழுவில் இணைந்தார். ஆன்லைன் வர்த்தகத்தில் எவ்வாறு முதலீடு செய்யலாம் என வகுப்புகள் எடுக்கப்பட்டுள்ளது. அதை நம்பிய ராஜ்குமார் பல்வேறு தவணைகளாக ஒரு கோடியே பனிரெண்டு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து ஏமாந்தார். இதேபோல் பாகூரை சேர்ந்த நிவேதா என்பவரை டெலிகிராம் மூலம் தொடர்பு கொண்ட நகர் பகுதி பகுதி நேர வேலையாக வீட்டில் இருந்தே ஆன்லைன் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என கூறினார். இதை நம்பிய நிவேதா ஐந்து லட்சத்து ஆறாயிரத்து எட்நூறு ரூபாய் அனுப்பி ஏமாந்துள்ளார். இதேபோல் முருங்கப்பாக்கம் அபிஷா எண்பத்தி மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய், முத்தரையர்பாளையம் வெங்கடேஷ் எட்டாயிரத்து எழுநூறு, தியாகராஜ் வீதி லட்சுமி எட்டாயிரத்து நூறு, காரைக்கால் ஷாலினி இருபத்தி நான்காயிரம், மூலகுளம் முருகேசன் ஏழாயிரத்து ஐநூறு, நல்லவாடு மகாராஜா ஆறாயிரத்து ஐநூறு, ரெட்டியார்பாளையம் சாந்தி எட்டாயிரத்து அறுநூறு ரூபாய் என ஒன்பது பேர் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் ஒரு கோடியே பத்தொன்பது லட்சத்து பதினெட்டாயிரத்து எழுநூறு ரூபாய் ஏமாந்தனர். சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரிக்கின்றனர். இலங்கை கடற்படை மீனவர்கள் படகில் ஏறி தான் துப்பாக்கி சூடு நடத்தினார்கள். இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக மீனவர்களின் மீது தொடர்ந்து தாக்குதல். இலங்கையில் காயம்பட்ட மீனவர்களுக்கு போதிய மருத்துவ வசதிகள் வழங்கவில்லை. இலங்கையில் ஐம்பது நாள் சிறைவாசத்திற்கு பின் ஊர் திரும்பிய காரைக்கால் மீனவர்கள் பரபரப்பு குற்றச்சாட்டு.
காரைக்கால் கிளிஞ்சல்மேடு பகுதியைச் சேர்ந்த ஆனந்தவேல் என்பவருக்கு சொந்தமான விசை படகுகள் பதிமூன்று மீனவர்கள் காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடி சென்றவர்களை கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படை மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி கைது செய்தனர். இதில் செந்தமிழ் என்ற மீனவருக்கு காலில் பலத்த குண்டு காயங்கள் பட்டு அங்கு சிகிச்சை பெற்று வந்தார். இலங்கை கடற்படையை கண்டித்தும் மீனவர்களை விடுவிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்கால் மீனவர்கள் பல்வேறு போராட்டங்கள் நடத்தியிருந்தனர். இந்நிலையில் கடந்த பத்தாம் தேதி இலங்கை மல்லாகம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதில் பதிமூன்று மீனவர்களையும் விசாரணை நடத்திய நீதிபதி இலங்கை மதிப்பில் மூன்று புள்ளி ஐம்பது லட்சம் அபராதம் கட்டினால் விடுதலை செய்யப்படுவார்கள் என்று கூறி உத்தரவிட்டிருந்தார். அதன்படி மீனவர்கள் இந்திய மதிப்பில் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் கட்டிய நிலையில் நேற்று இலங்கையில் இருந்து விமானம் மூலம் சென்னை வந்தடைந்தவர்கள் இன்று ஐம்பது நாட்களுக்கு பிறகு சொந்த ஊரான காரைக்காலுக்கு திரும்பினார்கள். அப்போது மீனவர்கள் இந்திய எல்லையில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இலங்கை கடற்படை துப்பாக்கி சூடு நடத்தி வந்து படகில் ஏறி மீண்டும் துப்பாக்கி சூடு நடத்தினார்கள். மீனவர்களை படகில் வைத்து தொடர்ந்து இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக இலங்கை கடற்படை மீனவர்கள் மீது கடும் தாக்குதல் நடத்தினார்கள் என்றும், மேலும் துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த செந்தமிழ் மருத்துவமனையில் சங்கிலி கட்டி வைத்திருந்தார்கள் என்று, போதிய மருத்துவ வசதிகள் காயம்பட்ட மீனவர்களுக்கு வழங்கவில்லை என்றும் ஊர் திரும்பிய மீனவர்கள் பரபரப்பு குற்றச்சாட்டுகளை கூறினார்கள். மேலும் புதுச்சேரி அரசு படகை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். தற்போது துப்பாக்கி சூட்டில் காலில் பலத்த காயமடைந்த செந்தமிழ் சென்னை தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சைக்கு புதுச்சேரி அரசு ஏற்பாட்டில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
வந்து இருபத்தி ஆறாந்தேதி காலையில் ஆறு மணிக்கு இங்கேருந்து கிளம்புனோம் காரைக்கால் ஹார்பர்லேருந்து. இருபத்தி ஏழாந்தேதி நைட்டு வந்து கோடியாக்கரை ஹார்பர் முனையில் தான் நாங்கள் வலை வச்சு இழுவ வச்சுருந்தோம். நைட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ண மாதிரி தான் நேவி கிட்டே வந்திருக்காங்க. எந்த ஒரு தகவலுமே தெரியாது, ஃபுல்லாகவே இருட்டாக தான் இருந்துச்சு. லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு கிட்டே வந்தாங்க. கிட்டே வந்த உடனே ஃபோக்கஸ் எல்லாம் போட்டு லைட்லாம் போட்டு கிட்டே வந்த உடனே சுட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. பயத்தில் சுட்டாக்கா நம்ம என்ன பண்ணுறது, நம்ம எதுவுமே செய்ய முடியாது, பயந்து தான் ஓட ஆரம்பிக்கணும். அப்படி ஓடுறப்பையும் போட்டில் ஏறிட்டாங்க நேவி வந்து. இதுலேயும் மூணு பேர் மேலே குண்டடி பட்டுச்சு, பயங்கரமாக பட்டுச்சு. ஒருத்தவங்களுக்கு கால் சுத்தமாக இல்லை, நடக்கிறதுக்கு ரெண்டு ஒரு வருஷம் ஆகுமோ ரெண்டு வருஷம் ஆகுமோ என்ன தகவல்னே தெரில. அவங்கள பற்றி செய்தியும் சொல்லல. நேவியில் ஏற்றிட்டு வேறு போட்டில் ஏற்றிட்டு போயிட்டாங்க. வேறு தகவல் எதுவுமே சொல்லல. எங்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு வச்சு ஒரு ரெண்டரை மணி நேரமாக வச்சு அடித்தாங்க போனாங்க. வேறு எதுவுமே செய்யலை.
அடித்த பிறகு விடல.
அடித்த பிறகும் ஒன்றுமே பேசவும் இல்லை, எதுவுமே செய்யலை எங்களுக்கு. அவருக்கு என்ன ஆச்சு செய்தி யாரும் எதுவுமே சொல்லலை போல். அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணியை போல் ஸ்ரீலங்கா இதுக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. எங்களோட எல்லா ஆடை எல்லா உடைமைகளையும் வாங்கிக்கிட்டு அடிப்பட்டவங்களை மட்டும் ரெண்டு மூணு பேரை வந்து ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போனாங்க செக் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு. மறுபடியும் அடி எல்லாருக்குமே அடிபட்டிருக்கு போயிருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போய் அவங்களுக்கு மருத்துவ வசதி ஒழுங்கா கொடுக்கவே இல்லை. ஒரு சில பேரை வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண சொன்னாங்க. பேருக்குன்னே அழைச்சிட்டு போனாங்க. ஒரு மருந்து மாத்திரை கூட யாருக்குமே கொடுக்கல, ஒரு மாத்திரை கூட யாருக்குமே கொடுக்கல.
பெட்டர்
அதேமாரி ரெண்டு மூணு பேரை பெட்டில் அட்மிட் பண்ண சொன்னாங்க டாக்டரு.
அதுவும் பண்ணல.
அதுவும் எங்களை எதுவுமே செய்யலை போல். மிச்சம் மறுபடியும் ஜெயிலுக்கு தான் அழைச்சிட்டு வந்தாங்க. ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட்டு கூட எங்களுக்கு எதுவுமே கொடுக்கல போல்.
கூட்டணியில் உள்ளவர்கள் பேசும்போது பொறுப்புணர்ந்து பேச வேண்டும். திமுக எந்த காலத்திலும் யாருக்கும் பயப்படக்கூடாது. திமுக காரனுக்கு ஒன்று என்றால் நாங்கள் எங்கள் சுயமரியாதை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என புதுச்சேரியில் நடைபெற்ற ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் அக்கட்சியின் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில திமுக சார்பில் கழக முதலமைச்சர் ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட ஏர்போர்ட் சாலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா உட்பட திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக திமுகவின் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து பேசிய அவர், வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் புதுச்சேரியில் நீங்கள் விரும்புவது நடக்கும். காரணம், இங்கு திமுக வலுவாக உள்ளது. புதுச்சேரி காரைக்காலிலும் உள்ள இருபத்தி எட்டு தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெறும் அளவிற்கு வளர்ந்துள்ளதாக கூறிய அவர், திமுகவை பொறுத்தவரை தலைவர் ஸ்டாலின் எந்த அளவிற்கு கூட்டணியை மதிக்கிறார் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதே வகையில் எல்லோருக்கும் நடந்து கொள்வது நல்லது. அவசரப்பட்டு அறிக்கை விட்டால் நாங்களும் பதில் அறிக்கை விட்டால் டெல்லியில் நடந்ததுதான் இங்கு நடக்கும். டெல்லியில் ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணியாக தேர்தலை சந்தித்திருந்தால் அங்கு ஆட்சி மாற்றம் நடந்திருக்காது. கூட்டணியில் உள்ளவர்கள் பேசும்போது பொறுப்புணர்ந்து பேச வேண்டும். திமுக எந்த காலத்திலும் யாருக்கும் பயப்படாது. திமுக காரனுக்கு ஒன்று என்றால் தனது சுயமரியாதை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்றார். புதுச்சேரியில் ஏற்கனவே திமுக காங்கிரஸ் கூட்டணியில் கருத்து மோதல் நிலவி வரும் நிலையில் ஆர் எஸ் பாரதி பேச்சு காங்கிரஸ் கட்சியை எச்சரிக்கும் வகையில் அமைந்துள்ளது.
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டிலும் நம்முடைய தலைவர் எந்த அளவுக்கு கூட்டணியை மதிக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியும். அந்த வகையில எல்லோரும் நடந்து கொள்வது நல்லது. அவசரப்பட்டு யாரும் அறிக்கைகள் விட்டால் பதில் அறிக்கை விடுவோம், ஆனால் டெல்லியிலே என்ன ஆச்சோ அது ஆகிவிடக்கூடாது. இதை பேசுகிறவர்கள் ஒவ்வொருவரும் பொறுப்புணர்ச்சியோடு பேச வேண்டும். காரணம், திராவிட முன்னேற்ற கழகம் எந்த காலத்திலும் நாங்கள் யாருக்கும் பயந்தோ நடுங்கியோ போன கட்சி கிடையாது. ஆனால் என் கட்சிக்காரனுடைய சுயமரியாதையை எவனாவது சோதித்தால் அதை விட்டுக் கொடுக்கவும் திமுக தயாராக இருக்காது.
குப்பைகள் அகற்றாததை கண்டித்து ஏனம் பிராந்தியத்தில் இன்று பந்த். புதுவையின் ஏனம் பிராந்தியம் ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே உள்ளது. ஏனம் பிராந்தியத்தில் தினமும் சேகரிக்கப்படும் குப்பைகளை கொட்டுவதற்காக ஏனமில் கனகலாப்பேட் பகுதியில் தனி இடம் ஒதுக்கப்பட்டு இருந்தது. இதனால் சுற்றுப்பகுதியில் உள்ள மக்கள் சுகாதார சீர்கேட்டால் பாதிக்கப்பட்டனர். இதனை மூட வேண்டும் என தொகுதி எம்எல்ஏ கொல்லப்பள்ளி சீனிவாச அசோக் தலைமையில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி போராட்டம் நடைபெற்றது. இதனால் குப்பை கொட்டும் மையம் மூடப்பட்டுள்ளது. குப்பை கொட்ட இடமில்லாததால் இருபத்தைந்து நாட்களாக ஏனமில் உள்ள குப்பைகள் அனைத்தும் அந்தந்த வீதியிலேயே குவிந்து கிடக்கிறது. இதனால் பெரும் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் குப்பை போடுவதற்கு முறையான இடத்தை தேர்வு செய்ய வலியுறுத்தி அதிமுக சார்பில் ஏனமில் இன்று பந்து போராட்டம் நடத்தப்படும் என பிராந்திய செயலாளர் சாய்குமார் அறிவித்திருந்தார். இதன்படி இன்று காலை ஆறு மணிக்கு பந்து போராட்டம் தொடங்கியது. அதிமுக பந்து போராட்டத்தால் ஏனம் பிராந்தியத்தில் பெரும்பாலான கடைகள் அடைக்கப்பட்டிருந்தன. வாகனங்கள் குறைவாகவே இயக்கப்பட்டது. ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறையூர் மற்றும் அதனை சார்ந்த பகுதி மக்களின் குடிநீர் பயன்பாட்டிற்காக புதிய கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பணிகளுக்கான பூமி பூஜையினை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறையூர் மற்றும் அதனை சார்ந்த பகுதி மக்களின் குடிநீர் பயன்பாட்டிற்காக புதிய கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சருமான ஏ கே சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர் பீனா ராணி, இளநிலை பொறியாளர் திருவேங்கடம், போர்மேன் ரூபகன் மற்றும் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, கிளை தலைவர் சந்திரபுத்திரன், தொகுதி தலைவர்கள் உலகு, மல்லிகா, அம்சா, ஊர் பிரமுகர்கள் இளங்கோவன், தியாகராஜன், பாஸ்கரன், நவசக்தி முருகன், ஜெகதீஷ், வசந்தராஜா, பிரவீன், அப்புசு, ராமசாமி, குடிநீர் பிரிவு பாலு உட்பட முக்கிய பிரமுகர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இப்பணியினை மேற்கொள்வதன் மூலம் சுமார் ஐந்தாயிரம் பொதுமக்கள் பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கத்தின் பிறந்தநாளை முன்னிட்டு அரசு பொது மருத்துவமனையில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கத்தின் பிறந்தநாள் விழா ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி தொகுப்பு வரிசையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு அவரது பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் தலைமை தாங்கி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் ராஜ்பவன் பாஜக ஒருங்கிணைப்பாளர் நாகராஜன் முன்னிலை வகிக்க ராஜ்பவன் தொகுதி பாஜக பொறுப்பாளர் ஆனந்த கண்ணன் மற்றும் ஏராளமான பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் ராஜ்பவன் தொகுதியை சேர்ந்த இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டு ரத்த தானம் செய்தனர். புதுச்சேரி குடிசை மாற்று வாரிய அனைத்து ஊழியர்கள் நலச்சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி குடிசை மாற்று வாரிய அனைத்து ஊழியர்கள் நலச்சங்கம் பழனிநாதன் தலைமையில் நிரந்தர ஊழியர்களுக்கு தகுதி அடிப்படையிலும் சீனியாரிட்டி அடிப்படையிலும் பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்றும், பதவி உயர்வு கிடைக்கப்பெறாமல் பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிபவர்கள் மற்றும் ஓய்வு பெற்றவர்களுக்கு பாரபட்சமின்றி ஏசிபி மற்றும் எம்ஏசிபி வழங்க வேண்டும் என்றும், பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்து வருகின்ற சிஎல்ஆரின் ஊழியர்கள் பணி நிரந்தரமும் என்எம்ஆர் ஊழியர்களுக்கு சிஎல்ஆர் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி குடிசை மாற்று வாரிய அலுவலக வாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பிரேமதான், ரவிச்சந்திரன், ராதாகிருஷ்ணன், கோவிந்தராசு, ஆனந்தன், வெங்கடேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பாலஸ்தீனிய மக்கள் மீது இஸ்ரேல் அப்பாவி மக்களை கொன்று குவித்ததை கண்டித்து அகில இந்திய சமாதான ஒருமைப்பாட்டு கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாலஸ்தீனிய மக்கள் மீது இஸ்ரேல் குண்டு மழை பொழிந்து நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட அப்பாவி மக்களை கொன்று குவித்ததை கண்டித்து நாடு தழுவிய அகில இந்திய சமாதான ஒருமைப்பாட்டு கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் புதுச்சேரி அண்ணா சிலை அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில தலைவர் எக்ஸ் எம்எல்ஏ நாரா கலைநாதன் தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர்கள் ஜீவானந்தம், சுதா சுந்தரராமன் முன்னிலை வகித்தனர். புதுவை பல்கலைக்கழக முன்னாள் பதிவாளர் சம்பத் ராமச்சந்திரன், டாக்டர் விஜயலட்சுமி, வழக்கறிஞர்கள் பிரதேஷ், எதயராஜ், ராமலிங்கம், கீதநாதன், சேகர், கல்யாணகுமார், பெருமாள், தேசிகன் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கத்தின் பிறந்தநாளை முன்னிட்டு ராஜ்பவன் தொகுதியில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கத்தின் பிறந்தநாள் விழா ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வருகிறது. இந்த வகையில் இன்று அவரது பிறந்தநாளை முன்னிட்டு ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட செங்கேனியம்மன் ஆலய வளாகத்தில் இன்று மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை சட்டமன்ற உறுப்பினர் வி பி ராமலிங்கம் மருத்துவ பரிசோதனை செய்து தொடங்கி வைத்தார். முகாமிற்கு ராஜ்பவன் தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் நாகராஜன் முன்னிலை வகிக்க பாஜக முன்னாள் துணைத் தலைவர் ரவிச்சந்திரன், ராஜ்பவன் பாஜக பொறுப்பாளர் ஆனந்த கண்ணன், நகர மாவட்ட துணைத் தலைவர் ஆனந்த பாஸ்கர், ஓபிசி அணி அணைத் தலைவர் சீனிவாச பெருமாள் மற்றும் ராஜ்பவன் தொகுதியை சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் ரத்தம், சுகர், பிபி, கண் பரிசோதனை, ஆயுஷ்மான் பாரத் பதிவு செய்தல், ரத்த அழுத்தம் உள்ளிட்ட மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு ஆலோசனைகளும் மருந்துகளும் மாத்திரைகளும் வழங்கப்பட்டது. இந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். அரியாங்குப்பம் பிசிபி நகரில் தீ விபத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். புதுச்சேரி அரியாங்குப்பம் பிசிபி நகர் பகுதியில் சில நாட்களுக்கு முன்பு மின்கசிவு காரணமாக வீடு ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டது. இதனையடுத்து தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து அவர்கள் தீயை அணைத்தனர். மேலும் சம்பவத்தன்று சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சணாமூர்த்தி நேரில் வந்து பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு தேவையான உதவிகளை செய்து தருவதாக உறுதி கூறினார். அதன்படி நேற்று மாலை பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு ஆதிதிராவிடர் நலத்துறை மூலமாக ரூபாய் ஐம்பதாயிரம் நிதி உதவியும், மேலும் அரிசி, மளிகை பொருட்கள், காய்கறிகள், உடைகள், பாய், தலையணை, போர்வை உள்ளிட்ட பொருட்கள் மற்றும் தனது சொந்த நிதியாக ஐந்தாயிரம் ரூபாயும் நலத்திட்ட உதவியாக வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியின் பொழுது என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் உடனிருந்தனர்.
அரியாங்குப்பம் கொம்யூன் நல்லவாடு பகுதியைச் சேர்ந்த வெங்கடேஷ் என்பவரின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தவளக்குப்பம் நான்கு முனை சந்திப்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நல்லவாடு வழக்கறிஞர் பி எஸ் ஆர் ஜெயக்குமார் வேலாயுதம் மற்றும் அவர்களது ஆதரவாளர்கள், நண்பர்கள் கலந்து கொண்டு மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த வெங்கடேஷின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை வழக்கறிஞர் பி எஸ் ஆர் ஜெயக்குமார் மற்றும் வேலாயுதம் மற்றும் நண்பர்கள் செய்திருந்தனர். மீண்டும் முக்கிய செய்திகள். நிலம் வாங்கி தருவதாக கூறி விவசாயியிடம் பணம் பெற்றுக்கொண்டு கொலை மிரட்டல். பாஜக பிரமுகர் கைது. காயமடைந்தவர்களுக்கு சரியான சிகிச்சை வழங்கப்படவில்லை. இலங்கை சிறையில் இருந்து ஊர் திரும்பிய மீனவர்கள் கண்ணீர். ஆன்லைன் வர்த்தகத்தில் அதிக லாபம். ஆசை காட்டி இன்ஜினியரிடம் இருந்து ரூபாய் ஒரு கோடி மோசடி செய்த சைபர் கிரைம் கும்பல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.